بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء وسيد المرسلين سيدنا محمد وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كتابه العزيز: أعوذ بالله من الشيطان الرجيم، ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون أولئك عليهم صلوات من ربهم ورحمة وأولئك هم المهتدون. وقال: كل نفس ذائقة الموت وإنما توفون أجوركم يوم القيامة فمن زحزح عن النار وأدخل الجنة فقد فاز وما الحياة الدنيا إلا متاع الغرور. மௌத்து ஹக்கானது, அது சத்தியமானது. அல்லாஹ்வுடைய நாட்டப்படி மௌத்து ஆறிலும் வரும், அறுபதிலும் வரும். அவனது அழைப்புக்கு விரும்பியோ விரும்பாமலோ கண்டிப்பாக பதில் சொல்ல வேண்டும். அவனது நிர்ணயத்தை, முடிவை திருப்தியோடு ஏற்று அங்கீகரிக்க வேண்டும் என்ற ஆழமான நம்பிக்கையும் விசுவாசமும் கொண்டவர்கள் நானும் நீங்கள். ஆயினும் சில மரணங்கள் எம்மால் தாங்கிக் கொள்வதற்கு மிக மிக கஷ்டமானது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது மகனார் இப்ராஹிம் வஃபாத்தான போது அத்தகைய ஒரு துன்பத்தை அனுபவித்தார்கள். தனது மகனுடைய பிரிவின் போது நபி அவர்கள் கவலைப்பட்ட நிலையில், கண் கலங்கிய நிலையில் சொன்ன அதே வார்த்தைகளை இங்கு ஜனாசாவாக இருக்கின்ற இந்த சகோதரருக்கும் நானும் நீங்களும் சொல்ல வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். இன்னல் ஐன தத்மா வல் கல்ப யஹ்சன் வலா நகூலு இல்லா மா யர்தா ரப்புனா வ இன்னா பிஃபிராகிக யா அஹானா லமஹ்சூனூன். கண்கள் கண்ணீர் வடிக்கின்றன, கல்பு கனக்கிறது, கவலை கொள்கிறது. ஆயினும் நமது ரப்பு திருப்தி அடையக்கூடிய வார்த்தைகளையே நாம் பேசுவோம். நிச்சயமாக சகோதரரே, உமது பிரிவுத்துயரால் நாம் எல்லாம் வாடிக்கொண்டிருக்கிறோம். இது தவிர்க்க முடியாதது. இங்கே ஜனாசாவாக இருக்கின்ற பலருக்கு அறிமுகம் இல்லாத, அறிமுகத்தை விரும்பாமல் வாழ்ந்துவிட்டு சென்ற, விளம்பரத்தை எதிர்பார்க்காமல் தூய்மையாக பணியாற்றிவிட்டு சென்ற இந்த சகோதரருக்கு நெருக்கமானவர்கள் இவர் எத்தகைய ஒரு மனித மாணிக்கம் என்பதை நிச்சயமாக அறிந்திருப்பார்கள். அவர்களில் நானும் ஒருவன். இவருக்கு நெருக்கமாக பழகிய, இவரை அறிந்த, என்னை விட இவரை பற்றி தெரிந்த பலர் இருக்கிறார்கள். அவர்களுள் நானும் ஒருவனாக நின்று இவருக்கு இந்த சந்தர்ப்பத்திலே சாட்சி பகர்கின்றேன். உண்மையிலேயே இங்கே ஜனாசாவாக இருக்கின்ற சகோதரர் Hazik Marikkar ஒரு சமநிலையான ஆளுமை, ஒரு லட்சிய முஸ்லிம், முன்மாதிரி முஸ்லிம்.
Jamiah Naleemiah கலாபீடம் உருவாக்க விரும்பிய ஒரு இலட்சிய நதீமி என்று நான் இவரை வர்ணித்தால் என்னோரு இவரை அறிந்தவர்கள் அனைவரும் உடன்படுவார்கள் என்று நான் நம்புகிறேன். இவர் ஒரு சமநிலை ஆளுமை என்று நான் குறிப்பிட்டேன். இந்த உலகத்திலே அத்தகைய ஒரு பேலன்ஸ் லைஃப் வாழ்வதுதான் சிரமமானது, சிரம சாத்தியமானது. இவரிடம் அறிவு இருந்தது, ஆழமான அறிவு புலமை இருந்தது, ஆன்மீகம் இருந்தது. அல்லாஹ்வுக்கு மிக நெருக்கமான ஒரு அடியாராக இவர் வாழ்ந்தார். அஹ்லாக் இருந்தது, ஒரு சொக்க தங்கம் என்று வர்ணிக்கக்கூடிய அளவுக்கு நற்குணங்களுடைய பிறப்பிடமாக இவர் வாழ்ந்தார். நாம் எல்லோரும் அதற்கு பெரும் சாட்சி. அனைத்துக்கும் மேலாக அல்லாஹ்வுடைய பாதையில் மக்களை அழைக்கின்ற அற்புதமான அழைப்பு பணியை தனக்கே உரிய தனித்துவமான பாணியில் ஆரவாரம் இல்லாமல் செய்து முடித்துவிட்டு தனது வாழ்க்கையை நிறைவு செய்த ஒரு சகோதரர். இவர் ஒரு Jamiah Naleemiah பட்டதாரி, பல்கலைக்கழக பட்டதாரி, சட்டத்துறை பட்டதாரி மாத்திரமல்ல, நான் நினைக்கிறேன் பிசினஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் வர்த்தக முகாமைத்துவத்திலே சட்டத்துறையிலே கலாநிதி பட்டப்பின் படிப்பை PhD நிறைவு செய்த ஒருவர். ஆனால் இவரை பற்றி எவ்வளவு பேர் அறிந்திருப்பார்கள் என்ற கேள்வி எனக்கு நிச்சயமாக இருக்கிறது. ஏனென்றால் அத்தகைய ஒரு வாழ்க்கை அவர் வாழவில்லை. மிகச் சாதாரண ஒரு மனிதராக இருந்தார். ஒரு ஆங்கில பயிற்றுவிக்கப்பட்ட ஆசிரியர், ஒரு இங்கிலீஷ் ட்ரெயின் டீச்சர், லோ முடிச்ச ஒரு கிராஜுவேட், அந்த துறையில் பிசினஸ் லோ சம்பந்தமாக தனது PhD முடித்தவர். மாத்திரமல்ல, குவைத் நாட்டிலே மிகப்பெரிய ஒரு பெட்ரோலிய கம்பெனியிலே மிக உயர்ந்த நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஒரு பதவியை வகித்தவர். ஆனால் யாரும் அவரை அப்படி அடையாளம் காண மாட்டார்கள். அத்தகைய ஒரு டவுன் டு எர்த் மனிதராகத்தான் வாழும் காலம் எல்லாம் வாழ்ந்தார். பல திறமைகளோடம் புதைந்து கிடந்தன. 4 மொழிகளிலே நல்ல புலமை பெற்றிருந்தார். ஆங்கிலம், தமிழ், சிங்களம், அரபு, 4 மொழிகளிலும் அவருக்கு நல்ல புலமை இருந்தது. எல்லா மொழிகளிலும் சரளமாக பேசுவார், கலந்துரையாடுவார், கருத்துக்களை பரிமாறுவார். ஆனால் எப்போதும் அடக்கமாக தான் இருப்பார், பணிவாக இருப்பார், எளிமையாக இருப்பார். அதனால் தான் சொன்னேன், ஒரு அற்புதமான ஆன்மா. நான் மிகைப்படுத்தி சொல்லவில்லை. அஸபு கதாலிக் வலா உஸக்கி அலல்லாஹி அஹதா. இவை அனைத்தை விட இவரிடம் ஆன்மீகம் இருந்தது, நிறைவான ஆன்மீகம் இருந்தது. நான் நினைக்கிறேன் என்னை விட அவருக்கு நெருக்கமானவர்களுக்கு இது நன்கு தெரியும். நானும் கண்டிருக்கிறேன், பார்த்திருக்கிறேன், கேள்விப்பட்டிருக்கிறேன். பெரும்பாலும் பள்ளிவாசலிலே முதலாவது சஃபில் இருப்பார். ஜும்மா நாள் வந்துவிட்டால் ஆரம்பமாக வருவர்கள் ஒருவராக அவர் இருப்பார். இதனை நான் பார்த்திருக்கிறேன். அல் குர்ஆனை ஓதிக்கொண்டிருப்பார். தொழுகை நேரம் வந்துவிட்டால் மிக உயர்ந்த பதவியில் இருந்த போதிலும், மிக உயர்ந்த கல்வி தகமை பெற்றிருந்த போதிலும் அழகாக அற்புதமாக அதான் சொல்லுவார். குர்ஆனை ஓதுவார், தொழுவிப்பார். இமாமாக நின்று மிம்பரில் ஏறி குத்துபா பிரசங்கம் செய்வார். குவைத் நாட்டிலே இலங்கை வாழ் முஸ்லிம்களுக்கு மத்தியிலே மிகவும் அறிமுகமான ஒரு ஹத்தீப் இவர். ஒரு இமாமாக ஹத்தீபாக அறிமுகமாக இருந்தார். சிங்கள மொழியிலும் தமிழ் மொழியிலும் மாறி மாறி குத்துபா ஓதி வருவார். அவருக்கென்று ஒரு தனியான பாதை இருந்தது. யாரோடும் சேராமலும் சாராமலும் எவரையும் சாடாமலும் எல்லோரையும் அரவணைத்துக் கொண்டு வாழ்ந்த ஒரு மனிதர் இவர். ரமதான் காலத்திலே இரவு நேரங்களிலே நடக்கின்ற பயான் நிகழ்ச்சிகளில் அவர் கலந்து கொள்வதில்லை. இது நான் கண்ட விஷயம். ஏனென்றால் ரமதானுடைய இரவுகளை அவர் கியாமில் தான் செலவு செய்வார். ஆனால் அதனை பற்றி அவர் விளம்பரப்படுத்த மாட்டார். ஒரு அற்புதமான மனிதர், அற்புதமான ஆன்மீக வாழ்க்கை இவரிடம் இருந்தது என்பதற்கு பலர் சாட்சி சொல்வார்கள். இவற்றோடு இவருடைய வாழ்க்கை ரொம்ப ஆர்கனைஸ்டாக இருந்தது, வெல் ஆர்கனைஸ்ட். ஒரு ஆர்கனைஸ்டான மனிதனை பார்க்கணும்னா இவரை பார்க்கலாம். காலை முதல் இரவு வரை இவருடைய வாழ்க்கை ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட வாழ்க்கையாக இருந்தது. தனது உடல் ஆரோக்கியத்தை பார்ப்பார், உள ஆரோக்கியத்தை பார்ப்பார், ஆன்மாவுடைய ஆரோக்கியத்தை பார்ப்பார், குடும்பத்தை பார்ப்பார், வீட்டையும் பார்ப்பார், தன் ஊரிலே இருக்கிற குடும்பத்தையும் பார்ப்பார், ஊரையும் பார்ப்பார், சகபாடிகளையும் பார்ப்பார். அனைவரையும் அரவணைக்கின்ற, அனைவருக்கும் ஆதரவு வழங்குகின்ற ஒரு மனிதராகத்தான் இவர் இருந்து வந்திருக்கிறார் என்பதை பலரும் அறிவார்கள். ஆனால் அனைத்தையும் அடக்கமாகத்தான் செய்து வந்தார். இவருடைய வாழ்க்கையில் இன்னொரு செய்தி இருக்கிறது. கடந்த ஆண்டு நான் இவரை பார்த்த போது இவருக்கு இந்த நிலை வரும் என்று கற்பனை செய்து கூட என்னால் பார்க்க முடியவில்லை. அவ்வளவு ஆரோக்கியத்தோடு இருந்தார், துடிதுடிப்போடு இருந்தார். ஆனால் அவருடைய ஆயுள் இதோ சில மாதங்களிலே எல்லாம் நடந்து முடிந்து நிறைவு பெற்றிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். இதுதான் வாழ்க்கை என்பதை எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். நோயாளிக்குத்தான் மரணம் வரும், வயோதிபருக்குத்தான் மரணம் வரும், பலவீனமானவருக்குத்தான் மரணம் வரும் என்பது உண்மையே அல்ல. அப்படியாக இருந்தால் இவர் இன்னும் பல தசாப்தங்கள் வாழ்ந்திருக்க வேண்டும். அந்த அளவு ஆரோக்கியமாக இருந்தவர், ஆரோக்கியத்தில் கவனமாகவும் இருந்தவர். அது மார்க்கம் எதிர்பார்க்கிற ஒரு அம்சம். எனவேதான் நான் சொன்னேன், இவர் ஒரு சமநிலையான ஆளுமை, அனைத்தையும் அழகாக அற்புதமாக பேலன்ஸ் பண்ணிய ஒரு மனிதர். இவருடைய அகலாக்குகளை என்னால் சொல்லி முடிக்க முடியாது. ஒரு பக்கம் அறிவு, மறுபக்கம் ஆன்மீகம், இன்னொரு பக்கம் இவருடைய அகலாக்குகள். அவரை அறிந்தவர்கள் அறிவார்கள் எத்தகைய நட்பண்புகளுடைய உறைவிடமாக இருந்தார். சிரித்த முகத்தோடு இருப்பார், மலர்ந்த முகத்தோடு இருப்பார், கலகலப்பாக இருப்பார், சுவாரஸ்யமாக பேசுவார். இன்னும் சொல்வதாக இருந்தால் கள்ளம் கபடம் இல்லாத ஒரு மனிதராக இவர் இருந்தார் என்பதற்கு நாம் சாட்சி. இவற்றோடு தான் எந்த அளவு தூரம் சட்டத்துறையில், ஆங்கில மொழியில், ஏனைய துறைகளில் படித்தாலும் மிக உயர்ந்த ஒரு பதவியை அவர் குவைத் மாதிரி ஒரு நாட்டிலே ஒரு பெரிய கம்பெனியில் வகித்தாலும் அவர் சொல்லி நான் இவற்றை அறியவில்லை, அடுத்தவர்கள் சொல்லிதான் கேள்விப்பட்டேன். ஒரு நாள் கூட அவர் தன்னை பற்றி நான் யார், என்னுடைய பின்னணி என்ன, பின்புலம் என்னன்னு சொன்னதே கிடையாது, நேரடியாக மறைமுகமாக. இதெல்லாம் அவ்வப்போது சகோதரர்கள் சொல்லி நான் கேள்விப்பட்ட விஷயங்கள். இன்று கூட நான் அவரை பற்றி விசேஷமா யாரிடம் எதுவும் கேட்கவில்லை. ஷேக் முனாசிடம் சில விஷயங்களை கேட்கலாம் என்று தோன்றியது, ஆனால் மனம் அனுமதிக்கவில்லை. எனக்கு தெரிந்த விஷயங்களை இதோ நான் பகிர்ந்து கொள்கிறேன். மதிப்புக்குரிய சகோதரர்களே, அனைத்துக்கும் மேலாக இவர் ஒரு ஷேக் முனாஸ் அவர்கள் சொன்னது போல ஒரு தாய், ஒரு தூய்மையான தாய், தன்னை விளம்பரப்படுத்திக் கொள்ளாத ஒரு தாய். எங்களை போன்றவர்கள் எல்லாம் பிரபலங்களாக மாறி இருக்கிறோம். எங்கு போனாலும் ஹெட் டேபிள், எங்கு போனாலும் நாங்கள் பூபோச்சாக பார்க்கப்படுகிற ஒரு துர்ப்பாக்கிய மாநிலம் இருக்கிறது. இவர் அப்படிப்பட்டவர் அல்ல. ஆனால் நாம் சாதித்ததை விட எவ்வளவு சாதித்திருக்கிறார் என்பதற்கு பல சாட்சிகள் இருக்கின்றன. அவற்றை நான் சொல்ல விரும்பவில்லை. இன்று கூட இவருடைய நான் சொல்லும் இந்த விஷயத்துக்கு சாட்சியாக இங்கு இருக்கிறார்கள். இவரால் ஹிதாயத்து பெற்ற பலர் இருக்கிறார்கள். ஒரு காலத்திலே முழு நேர ஒரு தாயியாக இவர் கடமையாற்றினார். இவருடைய அழைப்பு பணியினால், முயற்சியினால் நேர்வழியை பெற்றவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அவர்கள் அனைவரையும் வெறுமனே ஒரு ப்ரொஃபஷனல் தாயாக நின்று அல்ல, உள்ளத்தால் அவர்களை நேசித்து அரவணைத்து அவர்களை உருவாக்கிய பெருமைக்குரியவர். நான் ஒரு வார்த்தையை கூட மிகைப்பட இங்கு சொல்லவில்லை என்பதை அறிந்தவர்கள் அறிவார்கள். அத்தகைய ஒரு மனிதர் தான் ஒரு சாலிகானவராக இருந்த அதே நேரம் ஒரு முஸ்லிஹாக இருந்தார். தான் ஒரு நல்லவராக இருந்தது போல அடுத்தவர்களை நல்வழிப்படுத்த வேண்டும் என்பதிலே கரிசனை கொண்டவராக இருந்தார். இந்த ஊர் மக்கள் கூட இவரை அறிந்திருப்பதற்கு வாய்ப்பு மிக மிக குறைவு என்று நான் நினைக்கிறேன். அத்தகைய ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறார். மதிப்புக்குரிய சகோதரர்களே, இந்த மனிதனுடைய வாழ்க்கையிலிருந்து நாம் அனைவரும் பாடம் படிக்க வேண்டும். குறிப்பாக நதீமிகள் பாடம் படிக்க வேண்டும் என்று நான் வினயமாக கேட்டுக்கொள்கிறேன். இப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ வேண்டும். எப்படி ஒரு பேலன்ஸாக வாழலாம் என்பதற்கு நல்ல முன்னுதாரணமாக இவர் இருக்கிறார். இவர் மக்களை உபசரிக்கும் விஷயத்தில், விருந்து ஓம்பல் விஷயத்தில், கஷ்டவாளிகளுக்கு உதவி செய்யும் விஷயத்தில் ஒரு தன்னிகர் இல்லாத மனிதர். ஆரவாரம் இல்லாமல் அத்தகைய உதவிகளை நீண்ட நெடுங்காலமாக செய்து வருகிறார். நான் கேள்விப்பட்டேன், ஒரு சகோதரர் வரும்போது சந்தித்தார், இந்த ஊரை சேர்ந்தவர். அவர் சொல்கிறார், இவரை தெரியுமான்னு கேட்டேன். தெரியும், ஆனால் இந்த ஊரோடு பெரிய சம்பந்தம் இல்லை, அவ்வப்போது வந்துட்டு போவார். ரமதானிலே இந்த ஊருக்கு ஈத்தம்பழம் அனுப்பி வைப்பார், முழு ஊருக்கும் பங்குடுறதுக்கு. இந்த அவர் சொன்னார் என்ன. மதிப்புக்குரிய சகோதரர்களே, அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்துவிட்டு சென்றிருக்கிற இந்த சகோதரரை பற்றி நான் இப்படி பேசியதற்கு பின்னால் இருக்கிற மார்க்க பின்புலம் என்ன என்ற ஒரு கேள்வி உங்களுக்கு பிறக்கலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னா, தெளிவான முடிவான சுன்னா இது. ஒரு நாள் ஒரு ஜனாசா போய் கொண்டிருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே நிற்கிறார்கள். மக்கள் அந்த ஜனாசாவுடைய நலவுகளை பேசிக் கொண்டிருந்தார்கள். நபி அவர்கள் வஜபத் என்றார்கள், விதியாகிவிட்டது என்றார்கள். இன்னொரு ஜனாசா போய்கொண்டிருந்தது, மக்கள் அந்த ஜனாசாவுடைய கெடுதிகளை பேசிக் கொண்டிருந்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஜபத், விதியாகிவிட்டது என்றார்கள். உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சென்று, அல்லாஹ் ரசூலே, எதற்காக நீங்கள் விதியாகிவிட்டது விதியாகிவிட்டது என்று ரெண்டு ஜனாசாக்களும் கடந்து செல்கிற போது சொன்னீர்கள் என்று கேட்டபோது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், முதலாவது ஜனாசாவுடைய நலவுகளை மக்கள் பேசினார்கள், அவருக்கு சுவர்க்கம் விதியாகிவிட்டது, வாஜிபாகிவிட்டது என்று சொன்னேன். இரண்டாவது ஜனாசா போகும்போது மக்கள் அந்த ஜனாசாவுடைய கெடுதிகளை பேசிக் கொண்டிருந்தார்கள், அந்த ஜனாசாவுக்கு நரகம் விதியாகிவிட்டது, வாஜிபாகிவிட்டது என்று நான் சொன்னேன் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொல்லிவிட்டு சொன்னார்கள், அன்தும் ஷுஹதா உல்லாஹ் ஃபில் அர்த், அன்தும் ஷுஹதா உல்லாஹ் ஃபில் அர்த், அன்தும் ஷுஹதா உல்லாஹ் ஃபில் அர்த். நீங்கள் இந்த பூமியிலே இருக்கின்ற அல்லாஹ்வுக்கு சாட்சி சொல்பவர்கள், அல்லாஹ்வுக்கு சாட்சி சொல்பவர்கள், அல்லாஹ்வுக்கு சாட்சி சொல்பவர்கள் என்று சொன்னார்கள். சஹீஹ் புகாரி, சஹீஹ் முஸ்லிமிலே பதிவாயிருக்கிற ஆதாரபூர்வ நபி மொழி இது. மற்றொரு சந்தர்ப்பத்திலே உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான் கேட்டேன், ஒரு ஜனாசாவுக்கு 4 பேர் சாட்சி சொன்னால், அவர் நல்லவர் என்று சொன்னால் அவருக்கு சுவர்க்கம் வாஜிபாகிவிடும். அப்போது சஹாபாக்கள் கேட்டார், 3 பேர் சொன்னால், 3 பேர் சொன்னாலும் வாஜிபாகிவிடும் சுவர்க்கம். அப்போது கேட்டார்கள், 2 பேர் சொன்னால், 2 பேர் சொன்னாலும் அவருக்கு சுவர்க்கம் வாஜிபாகிவிடும் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். தொடர்ந்து சொல்கிறார்கள் உமர் இப்னு கத்தாப் அவர்கள், ஒருவர் சொன்னாலும் சொர்க்கம் அவருக்கு வாஜிபாகி விடுமா என்று நாம் கேட்கவில்லை. கேட்டிருந்தால் நபி அவர்கள் என்ன சொல்லியிருப்பார்களோ தெரியாது. சகோதரர்களே, அந்த வகையிலே இந்த ஜனாசாவுக்காக நானும் நீங்களும் அவருக்கு நெருக்கமானவர்களும் சாட்சி சொல்வோம். உண்மையிலேயே எவரை பொறுத்தவரையிலும் நலவுகள் சொல்வது போல கெடுதிகளும் சொல்லலாம். ஆனால் இவரை பொறுத்தவரையிலே கெடுதிகள் என்று சொல்வதற்கு என்ன இருக்கிறது என்று எனக்கு தெரியாது. அவருக்கு நெருக்கமான யாருக்கும் தெரிந்திருப்பதற்கு நியாயம் இல்லை. அத்தகைய ஒரு அழகான நிறைவான நிரப்பமான வாழ்க்கை வாழ்ந்துவிட்டு இனி வாழ்ந்தது போதும் என்று ரப்பு தீர்மானித்திருக்க வேண்டும். இவரை தன் பக்கம் எடுத்துக்கொண்டான். அந்த வகையிலே இவருக்காக நானும் நீங்களும் நிறைய துஆ செய்வோம். அல்லாஹ் அவரை கபூல் செய்ய போதுமானவன். ஒருவருக்காக 3 சஃப்புகள் நின்று ஜனாசா தொழுகிற போது கூட அந்த ஜனாசாவுக்கு சொர்க்கம் நிச்சயமாகிவிட்டது என்ற சுப செய்தியும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த வகையிலே இந்த ஜனாசா தொழுகையில் கலந்து கொள்வோம், நீண்ட துஆக்களில் ஈடுபடுவோம். இவருடைய குற்றம் குறைகள் ஏதாவது இருந்தால், யாராவது அப்படி கண்டால் கருதினால் அதை மன்னிப்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவரை பொருந்து கொள்ள போதுமானவன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.